யமங்களின் நான்காவது அம்சம் Brahmacharya. பிரம்ம தத்துவத்தின் அடிப்படையில் வாழ்வதே உண்மையான Brahmacharya. பழைய காலத்தில் மக்கள் அனைவரும் வாழ்வின் நான்கு நிலைகளை ஆசிரம தர்மங்கள் என்று அழைத்தனர். முதலாவது Brahmacharya, இரண்டாவது கிருஹஸ்தாசிரமம், மூன்றாவது வானப்பிரஸ்த ஆசிரமம், இறுதியாக சந்நியாசாசிரமம். யமங்களின் நான்காவது அம்சமே Brahmacharya. பிரம்ம தத்துவத்தில் ஐக்கியமாவதே உண்மையான Brahmacharya. முன்னர் குழந்தைகள் 8 வயதை அடைந்ததும் அவர்களை குருகுலத்திற்கு அனுப்பி வைத்தனர். சிறு வயதிலேயே மற்ற பாடங்களுடன் தியானம் செய்வதை கூட நன்றாக கற்பிக்கப்பட்டது. இதன் மூலம் சிறு வயதினிலேயே அவர்கள் மனக்கட்டுப்பாட்டையும் வளர்த்து கொண்டனர். நடுத்தர வழியை பின்பற்றி தீவிரங்களை தவிர்க்க அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. அதிகமாக சாப்பிடுவது அல்லது குறைவாக சாப்பிடுவது, அதிக தூக்கம் அல்லது குறைந்த தூக்கம், அதிக வேலை அல்லது குறைந்த வேலை, அதிக படிப்பு அல்லது குறைந்த படிப்பு. தற்கால காலகட்டத்தைப் போல மணிக்கணக்கில் தொடர்ந்து படிப்பது அந்த காலத்தில் இல்லை. சிறு வயதிலேயே அவர்களுக்கு பிரம்மம் பற்றி விழிப்புணர்வு உருவாக்கப்பட்டது. அவர்களுக்கு ஆத்ம தத்துவம் கற்பிக்கப்பட்டது. சிறு வயதிலேயே அவர்கள் ஆத்ம தத்துவத்தை புரிந்து கொண்டனர். அதாவது, நான் உடலுக்கு முன்பே இருந்தேன், உடல் இருக்கும் போதும் இருக்கிறேன் மற்றும் உடலை விட்டு சென்ற பின்பும் இருப்பேன். பிரம்மம் தவிர இந்த உலகத்தில் ஒன்றுமில்லை என்று சிறு வயதிலேயே புரிந்து கொண்ட அவர்கள் வெற்றிகரமான மற்றும் அமைதியான வாழ்க்கை வாழ முடிந்தது. பிரம்ம தத்துவத்தை பயிற்சி செய்வதுதான் உண்மையான Brahmacharya என்று பதஞ்சலி மகர்ஷிகள் அருமையாக விளக்கியுள்ளார். மங்களம், நித்திய சுபமங்களம்.